அன்பான என் இனிய பெரிய உறவுகளே, இப்போ என்னை பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு கடுப்பாகும். என்னன்னு கேட்டிங்கன்னா, தலையும் காதில் கம்மல் இல்லை, கழுத்தில் ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரியாக அப்படியே மொட்டையாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், மொட்டையாக தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு. இப்படி தாங்க நிறையா விஷயங்கள் நம்மக்கிட்ட என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு தெரியாமையே நம்ம பேச ஆரம்பிச்சிடணும். ஏன் ஒரு வீடியோவில் நம்ம வர்றதா இருந்தாலும் கூடி அழகாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அவங்க பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும். அதே மாதிரி போடுறவங்களும் அப்படி தான் அழகாக தெரியணும் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ என்கிட்ட இருக்கிற கூடிய சில பொருட்களால் என்னை நான் சரியான முறையில் அலங்கரிச்சுக்க முடியும் அப்படின்போது, அதை நான் வந்து எனக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி தேடாமல் எங்கேயோ இருக்குது அப்படின்னு சொல்லி நான் தேடும்போது தான் சில குழப்பமான மனநிலைகளில் நம்ம உட்காந்துடுறோம். சரிங்களா? இப்போ யாரையாவது பிடிக்குமான்னு கேட்டோம்னா பிடிக்கும்னு சொல்கிறதுக்கு ஆளுகளை நம்ம யோசிப்போம். சரிங்களா? ஆனால் பிடிக்காதுன்னு சொல்லும்போது ஒரு லிஸ்ட்டே சொல்லுவோம். சரி, அவங்க மேலே என் எதனால் பிடிக்கலன்னு சொல்லும்போது அந்த குறைகளை நம்ம சொல்ல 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 தொடர்ந்து அவங்க மேலே வைக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்னு இல்லை, நிறைய விஷயங்கள் வந்து அந்த மாதிரியான எண்ணங்களை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குது. சரிங்களா? பெரும்பாலும் மனிதன் வந்து நகைச்சுவையை விரும்புகிறான், தப்பில்லை. அது எல்லா விஷயத்துலேயும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷமான பேச்சு நடவடிக்கைகள்லாம் இருந்தாக்கா தான் அது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு சந்தோஷமான விஷயங்களை மட்டும் கவர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நிறைய பேர்த்த வந்து நம்ம எதிரிகளாகவே பார்த்து பார்த்து நம்ம வியூவை அமைச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் நிஜம். என்னடா புது கதையை அளக்குறேங்கிறீங்களா? இது புது கதையாக பழைய கதையான்னு கொஞ்சம் பாருங்கள். இப்போ உங்கள் முன்னாடி நான் உட்கார்ந்துருந்த இந்த ஒரு ரெண்டு நிமிஷத்தில் என்னை பார்த்தோன்னே ஒரு பாட்டுற தலையாக ஒரு இதாக இருக்குது. இப்படி தான் நம்ம நிறைய பேர்த்த சித்தரித்து வச்சுருக்கோம், மனசளவுலையும் சரி ஒரு இதாகவும் சரி. சரிங்களா? ஏன் அப்படின்னு சொல்லி மனசு ஒரு போராட்டமாக நிறைய விஷயங்கள் கேட்கும் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து பத்திரம், பக்குவம், அறிவுரை இந்த மாதிரி சொல்கிறவங்கள தான் நம்ம பெரும்பாலும் எதிரிகளாக சித்தரித்து நம்ம ஓரமாக வச்சுருக்கோம். கண்ணு பார்த்து போன்னு சொன்னாக்கா எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற அந்த பதில் வாய் வழியாக வராட்டியும் கூட உள்ளத்தில் தோண வச்சிரும் பார்த்தீங்களா? அதுதாங்க. அப்போ அவங்களை பார்த்துப்போன்னு சொன்னது குத்தமா அந்த இடத்துல. சில பிரச்சனைகள் வந்து என்ன இவ்வளோ இதாக சொல்கிறீங்கன்னு சொன்னால் சில அனுபவ ரீதிகள் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அதே அனுபவங்களோட தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு வரேன். சரிங்களா? எந்த ஒரு நேரத்தில் என்ன ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னோ அல்லது க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னோ நாம் அந்த வயசில் நம்மளால் எடுத்துக்க முடியல அப்படிங்கும்போது குழந்தைகிட்ட ஆரம்பத்திலேருந்தே பெரியவங்க வந்து கொஞ்சம் சொல்லணும், இங்கே பாருடா உனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ பெரியவங்க சொல்கிறத கொஞ்சம் கேளு, சரியா? உன்னுடைய தேவைகள் பூர்த்தி ஆகலை, நீ எடுக்கிற டிசிஷன் நல்லது தான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அது ஒரு கலந்தாய்வு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுக்குங்க, தப்பில்லை, சரியா? ஆனால் எதையுமே காது கொடுத்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இப்போ என் கையில் பால் இருக்குது, நான் இது எடுத்தோடனே நான் பால் குடிக்க மாட்டேன். எப்படி என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா பாருங்க, எனக்கு நான் இதில் மருந்து பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? எனக்கு சர்ஜரி முடி முடியறதுக்கு முன்னாடி எதை பற்றி யோசித்தேன் அப்படின்னு நினைக்காம ரா பகலுன்னு ஓடி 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 வேலை செய்வேன். ஃப்ரிட்ஜில் என்னென்னலாம் மிச்சம் மீதி வச்சுருக்கிறாங்களோ அத்தனையும் சூடு பண்ணி அறக்க பறக்க சாப்பிடுவேன். என்னென்னா அடுத்த வேலைக்கு நான் சமைக்கணும். சாப்பிட்றதுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி சமையல் வேலையில் இருக்கிறவங்களாம் வகை வகையாக சமைக்கிறாங்க, நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு எல்லாம் நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல தாங்க நிறைய மிஸ்டேக் பண்ணுறோம். அவங்களால இவ்வளோதான் சாப்பிட முடியும், சரிங்களா? ஆனால் அதை தாண்டி அவங்க சமைச்சது இல்லாமல் வேறு உணவாக இருந்தால் அவங்களால சாப்பிட்ற முடியும் கொஞ்சம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சமைக்கிற அந்த வாசத்துலேயே இருக்கும்போது அந்த மனமாகப்பட்டது அந்த எண்ணமாகப்பட்டது அதில் நிறைவாயிடும், ஓகேங்களா? அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடும்போது அதில் இருக்கிற ருசி கூட அந்த நாக்கில் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நுகர்வு தன்மையிலேயே முக்கால்வாசி அதை நம்ம முழுங்கிடுறோமா. இன்னும் மீதி இருக்குது சொல்கிறேன். வீடியோ பெருசாக இருந்தால் கேட்க மாட்டேங்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு தவிப்பினால தான் நான் மறுபடியும் கட் பண்ணிவிட்டு இன்னொரு வீடியோவை போடுறேன்.